வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் காயெல்லாம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இது வந்து முள்ளு கத்திரி இருக்குங்க, ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறமேட்டுக்கு பூவு இருக்குது. இங்கே ஒரு ரெண்டு முள்ளு கத்திரி இருக்குது பாருங்கள். இந்த நாலு காயே போதுங்க ஒரு குடும்பத்துக்கு. இப்போ இந்த கத்திரியில் கொஞ்சம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ வந்து காயுமே எல்லா காயும் ரேட்டு ஜாஸ்தியாக தாங்க இருக்குது. நம்ம மாடி தோட்டம் இருக்குங்காட்டி பிரச்சனை இல்லை. கத்திரிக்காய் இருக்குது, கீழே சொரக்காய் போட்டிருக்கு, பீக்கங்காய் போட்டிருக்கு, அப்புறம் முருங்கை மரம் இருக்குது, முருங்கைத்தழை, முருங்கைக்காய், முருங்கைத்தழை, அப்புறம் பூவு எல்லாமே யூஸ் ஆகுதுங்க. நம்ம அவளுக்கா வெளியில் போய் காய் வாங்கணுங்கிறது இல்லை, ஏதோ கொஞ்சம் தான் வாங்குகிறேன். முடிஞ்ச அளவுக்கு நாம்ளே கம்மியான இடம் இருந்தாலும் நாம்ளே முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாக காய்கறிங்களாக விளைச்சல் பண்ணலாம். டேபிள் ரோஸ் எல்லாம் பாருங்கள், செம்மையாக வந்துட்டுருக்காங்க. கத்திரிக்காயெல்லாம் செய்ய முடியாத அளவுக்கு வருதுங்க, அவ்வளோ காய். ஃபஸ்ட்டு காயெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். அது காய் முதல்ல அறுவடை பண்ணிவிட்டு அப்புறமேட்டுக்கு பூ அறுவடை பண்ணலாம். இதுலேயே பாருங்கள், எல்லாம் மறைச்சிட்டு இருக்காங்க, தெரிய மாட்டேங்குது. அத்திப்பழ செடி பாருங்கள், பெருசாகிட்டுருக்கு. அப்புறம் பாருங்கள், அது மொக்கா இல்லை காய் பிடிச்சிருக்கான்னு தெரில. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்கு, மொக்கு மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம், நல்லா வந்துட்டுருக்காங்க. கொத்தவரை கொஞ்சம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நாமளே முடிஞ்ச அளவுக்கு காய்கறி விளைச்சல் பண்ணலாம். இயற்கையான முறையில் விளையிற காய்ங்க புதினா, எந்த கெமிக்கலும் இல்லாத காய்கறிகள் நாமளே விளைச்சல் பண்ணி சாப்பிட்லாம். கொத்தவரங்காயும் செய்ய முடியாத அளவுக்கு வருதுங்க. ஒரு நாலு தொட்டியில் தான் போட்டிருக்கேன்.
அவரைக்காய் பாருங்கள், ஒவ்வொரு காய் பிஞ்சு இறங்கிட்டு இருக்காங்க. நான் கூட போன தடவை சொன்னேன், காய் வரலைன்னா பிடுங்கிடலான்ட்டு. பருப்பில் போட்டால் சாம்பார் வச்சா நல்லா இருக்கும். ஒவ்வொரு காய் பிஞ்சு இறங்கிட்டு இருக்காங்க. அடுத்த அறுவடைக்கு பறிச்சிக்கலாம். பீக்கங்காய் ஒரு ரெண்டு காய் இருக்குங்க, இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே ஒரு காய் இருக்குது. பீக்கங்காய் நிறைய அறுவடை கொடுத்துருக்குங்க. ஒன்று ரெண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. இப்போ இந்த காயெல்லாம் இதில் கொட்டி வச்சுக்கலாங்க. அடுத்தது பூ அறுவடை பண்ணிக்கலாம். எவ்வளோ காய் கிடச்சிருக்காங்க பாருங்கள், இயற்கையான முறையில். அதுவும் புதினா இருக்குது, கட் பண்ணல. பூவும் கொஞ்சம் நிறைய தான் இருக்காங்க இன்றைக்கி. பாரிஜாதம் பாருங்கள், ரெண்டு பூ பூத்துருக்காங்க. ரெண்டு பூ பூத்துருக்காங்க பாருங்கள். கீழே விழுந்துட்டாங்க. இருவாச்சி மல்லியில் பாருங்கள், கொத்து கொத்தாக பூத்துட்ருக்காங்க. இதுவும் டெய்லி அறுவடை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். அடுத்தது பேபி செம்பருத்தி, red colour rose, red colour செம்பருத்தி. இப்போ காலையில் ஒம்பது மணி தான் ஆகுதுங்க. அவ்வளோ வெயில் அடிக்கிறாங்க. நம்ம வெயிலுக்கு அதுக்கும் செடிங்க ரொம்பவுமே திணறாங்க. இருந்தாலும் இப்போ ரெண்டு நாளாக மழை பெஞ்சங்காட்டி பரவாயில்ல. ஜாதி முல்லை பாருங்கள், இதுவும் பூத்துட்ருக்காங்க. எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இப்போ இது அப்படிதான் சரியான மணம். இருவாச்சி மல்லியும் இது ரெண்டும் ஒரே மாதிரி செம மணம். பன்னீர் ரோஸ்.
செவன் டே ரோஸ் ரெண்டு பூத்துருக்காங்க. இதுலேயும் நிறைய தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. கழுநீர் தண்ணி கொடுத்துருக்கேன். ஜீவாமிர்தம் கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராக நிறைய தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த முல்லைச்செடி கட் பண்ணி விடணுங்க, பூத்து முடிஞ்சிட்டாங்க. சந்தன கலர் செம்பருத்திலையும் இன்றைக்கி ஒரு அஞ்சாறு பூ இருக்குங்க. இந்த செடிங்க எல்லாமே கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் மொட்டுக்கள் வச்சுட்டு தான் இருக்காங்க. சரி, நான் தான் வர்ற வரைக்கும் வரட்டும். ஆனால் வச்சு அஞ்சு வருஷம் ஆகுதுங்க. அஞ்சு வருஷமாக இதே தொட்டியில் தான் இருக்காங்க. கட் பண்ணி மாத்திரம் தான் விட்டுட்ருக்கேன். இப்போ இந்த செடியும் பாருங்கள், நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. நான் கூட மாற்றி வைக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். இதுலேயே நல்லா தளிர் எடுத்து மொட்டு வச்சுருக்காங்க, பார்க்கலாம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோடு நான் முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ காய் கிடச்சிருக்காங்க. ஒரு மூணு நாளைக்கு பிரச்சனை இல்லை. கடைக்கு போய் காய் வாங்க வாங்க வேண்டியதில்லை. காயும் இப்போ கொஞ்சம் ரேட்டாக தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு நாளைக்கு செய்யலாம், இது ஒரு நாளைக்கு, இது ஒரு நாளைக்கு, மூணு நாளைக்கு பிரச்சனை இல்லை. நம்ம பூவும் எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்காங்க. என்னோடய சேனல் பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஒரு லைக்கு கூட போட மாட்டேங்கிறீங்க. பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.